கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. நாம் இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபத்தினுடைய மூன்றாவது அதிகாரத்தின் கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். எங்களை நாங்களே மறுபடியும் என்ன செய்து கொள்ள தொடங்குகிறோமோ என பவுல் கேட்டார். மெச்சிக்கொள்ள. எங்களை நாங்களே மறுபடியும் மெச்சிக்கொள்ள தொடங்குகிறோமோ? கேட்டவர் யார்? பவுல். எவைகளை அனுப்பவும் எவைகளை பெற்றுக்கொள்ளவும் வேண்டியதோ என பவுல் கொரிந்தியரிடம் கேட்டார். உபசார நிருபங்களை. எங்கு எழுதப்பட்டு இருக்கிற எங்கள் நிருபம் கொரிந்தியர்கள்தான் என பவுல் கூறினார். தங்கள் இருதயங்களில். எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்ட நிருபம் என்று கொரிந்தியரை குறிப்பிட்டவர் யார்? பவுல். யாராலும் அறிந்து வாசிக்கப்பட்டும் இருக்கிற நிருபம் கொரிந்தியர்கள்தான் என பவுல் கூறினார். சகல மனுஷராலும். சகல மனுஷராலும் அறிந்து வாசிக்கப்பட்டும் இருக்கிற எது நீங்கள்தானே என்று பவுல் கொரிந்தியரை குறித்து கூறினார். எங்கள் நிருபம். பவுலின் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிருபம் யார்? கொரிந்தியர். கொரிந்தியர் எப்படி இருக்கிறார்கள் என்று வெளியரங்கமாயிருக்கிறது? கிறிஸ்துவின் நிருபமாயிருக்கிறார்கள் என்று. கொரிந்தியர் கிறிஸ்துவின் நிருபமாயிருக்கிறார்கள் என்று எதனால் எழுதப்பட்டிருக்கிறது?
ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியினால். கொரிந்தியர் கிறிஸ்துவின் நிருபமாய் இருக்கிறார்கள் என்று எதனால் எழுதப்படவில்லை? மையினால். கொரிந்தியர் கிறிஸ்துவின் நிருபமாய் இருக்கிறார்கள் என்று எவைகளில் எழுதப்பட்டிருக்கிறது? இருதயங்களாகிய சதையான பலகைகளில். கொரிந்தியர் கிறிஸ்துவின் நிருபமாய் இருக்கிறார்கள் என்று எவைகளில் எழுதப்படவில்லை? கற்பலகைகளில். கொரிந்தியரை குறித்து பவுல் யாருக்கு முன்பாக நம்பிக்கை கொண்டிருந்தார்? தேவனுக்கு முன்பாக. கொரிந்தியரை குறித்து பவுல் யார் மூலமாய் நம்பிக்கை கொண்டிருந்தார்? கிறிஸ்துவின் மூலமாய். எப்படிப்பட்ட ஒன்றை யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல என்று பவுல் கூறினார்? எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல. எங்களுடைய தகுதி யாரால் உண்டாயிருக்கிறது என்று பவுல் கூறினார்? தேவனால். பவுலையும் தீமோத்தேயுவையும் தேவன் எதற்கு தகுதியுள்ளவராக்கினார்? புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருக்கும்படி. புது உடன்படிக்கை எதற்கு உரியதல்ல? எழுத்திற்கு. புது உடன்படிக்கை எதற்கு உரியதாய் இருக்கிறது? ஆவிக்கு. சோதனை கேள்வி 1. எங்களுடைய தகுதி டேஸ் உண்டாயிருக்கிறது. யாரால்? கேள்விக்கான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கொல்லுகிறது எது என பவுல் கூறினார்?
எழுத்து. உயிர்ப்பிக்கிறது எது என பவுல் கூறினார்? ஆவி. எவைகளினால் எழுதப்பட்ட ஊழியத்தை மோசே செய்தார்? எழுத்துக்களினால். எழுத்துக்களினால் எழுதப்பட்டு கற்களில் பதிந்திருந்த ஊழியத்தை செய்தவர் யார்? மோசே. எழுத்துக்களினால் எழுதப்பட்டு கற்களில் பதிந்திருந்தது எதற்கு ஏதுவான ஊழியம்? மரணத்துக்கு. மரணத்துக்கு ஏதுவான ஊழியத்தை செய்தவர் யார்? மோசே. மரணத்துக்கு ஏதுவான ஊழியத்தை செய்த மோசேயின் முகத்தில் உண்டானது என்ன? மகிமை பிரகாசம். மகிமை பிரகாசம் உண்டான மோசேயின் முகத்தை பார்க்க கூடாதிருந்தவர்கள் யார்? இஸ்ரவேல் புத்திரர். மோசேயின் ஊழியத்தை பவுல் எதுவென கூறினார்? ஒழிந்து போகிற மகிமையை உடைய ஊழியம். ஒழிந்து போகிற மகிமையை உடைய ஊழியத்தை காட்டிலும் அதிக மகிமை உள்ளதாய் இருக்கிறது எது? ஆவிக்குரிய ஊழியம். மோசேயின் ஊழியம் எதை கொடுத்தது? ஆக்கினை தீர்ப்பு. பவுலின் ஊழியம் எதை கொடுத்தது? நீதியை. ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியத்தை விட மகிமை உள்ளது எது? நீதியை கொடுக்கும் ஊழியம். மகிமைப்பட்டிருந்த ஊழியம் எது?
ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம். சிறந்த மகிமை உண்டாயிருக்கிற ஊழியம் எது? நீதியை கொடுக்கும் ஊழியம். சிறந்த மகிமை உண்டாயிருக்கிற ஊழியத்திற்கு முன்பாக எது மகிமைப்பட்டதல்ல? ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம். மகிமை உள்ளதாயிருந்தது எது? ஒழிந்து போவது. அதிக மகிமை உள்ளதாயிருப்பது எது? நிலைத்திருப்பது. அதிக மகிமை உள்ள ஊழியத்தை செய்கிற நம்பிக்கையை உடையவர்கள் ஆதலால் நாங்கள் எப்படி பேசுகிறோம் என்று பவுல் கூறினார்? மிகவும் தாராளமாய். மிகவும் தாராளமாய் பேசுகிறோம் என்று கூறியவர் யார்? பவுல். சோதனை கேள்வி 2. இந்த மனிதனின் முகத்திலே மகிமை பிரகாசித்தபடியால் இஸ்ரவேலர் அவன் முகத்தை பார்க்க கூடாதிருந்தது. எந்த மனிதன்? மோசே, தாவீது, சாலமன், இயேசு. கேள்விக்கான பதிலை கமெண்டில் எழுதுங்கள். ஒழிந்து போவதின் முடிவை நோக்கி பாராதவர்கள் யார்? இஸ்ரவேல் புத்திரர். மோசே தன் முகத்தின் மேல் போட்டு கொண்டது என்ன? முக்காடு. எதனால் மோசே தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டுக்கொண்டார்? ஒழிந்து போவதின் முடிவை இஸ்ரவேல் புத்திரர் நோக்கி பாராதபடிக்கு. ஒழிந்து போவதின் முடிவை இஸ்ரவேல் புத்திரர் நோக்கி பாராதபடி தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டுக் கொண்டவர் யார்? மோசே. மோசே தன் முகத்தில் முக்காடு போட்டுக்கொண்டது போல நாங்கள் போடுகிறதில்லை என்று கூறியவர் யார்?
பவுல். எவர்களுடைய மனது கடினப்பட்டது? இஸ்ரவேல் புத்திரர்களுடைய மனது. இந்நாள் வரைக்கும் எது வாசிக்கப்படுகையில் அந்த முக்காடு நீங்காமல் இருக்கிறது? பழைய ஏற்பாடு. மோசேயின் முக்காடு யாராலே நீக்கப்படுகிறது? கிறிஸ்துவினாலே. இந்நாள் வரைக்கும் இஸ்ரவேல் புத்திரரின் இருதயத்தின் மேல் இருப்பது என்ன? முக்காடு. எது வாசிக்கப்படும் போது முக்காடு இஸ்ரவேலின் இருதயத்தின் மேல் இருக்கிறது? மோசேயின் ஆகமங்கள். இஸ்ரவேலர் யாரிடத்தில் மனம் திரும்பும் போது முக்காடு எடுபட்டு போம்? கர்த்தரிடத்தில். இஸ்ரவேலர் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது எது எடுபட்டு போம்? முக்காடு. ஆவியானவர் யார்? கர்த்தர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே என்ன உண்டு? விடுதலை. நாம் எல்லாரும் திறந்த முகமாய் எதை காண்கிறோம்? கர்த்தருடைய மகிமையை. கர்த்தருடைய மகிமையை எதிலே காண்கிறது போல காண்கிறோம்? கண்ணாடியிலே. ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் எதின் மேல் எது அடைகிறோம்? மகிமையின் மேல் மகிமை. மகிமையின் மேல் மகிமை அடைந்து எப்படி ஆகிறோம்?
மறுரூபப்படுகிறோம். சோதனை கேள்வி 3. இஸ்ரவேல் புத்திரருடைய மனது டேஷ் என்ன ஆனது? திறக்கப்பட்டது, கடினப்பட்டது, கரைந்து போனது, நம்பிக்கையானது. இதற்கான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது வேதத்தை எடுத்து இந்த அதிகாரத்தை வாசித்து இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசித்து கேள்விகளுக்கான பதில்களை அறிந்து கொள்ளுங்கள். நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாக தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். ஆமேன்.